பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மனிதனின் குரல் மன் கி பாத் உரையில் போக்குவரத்து விதிகளும் எரிபொருள் சிக்கனத்திலும் மக்கள் தங்களது பங்களிப்பின் மூலம் புதிய இந்தியாவை உருவாக்கிட முடியும் என்று கூறினார். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிப்பதும் பெட்ரோல் டீசல் போன்ற எரிபொருள்களை வாரத்தில் ஒரு நாள் உபயோகப்படுத்தாமல் இருப்பது என்பது பெரிய காரியம் அல்ல. பெட்ரோல் பொருட்களின் நுகர்வினை பொதுமக்கள் குறைப்பதற்காக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள விற்பனை நிலையங்கள் வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை அளிப்பது என்று முடிவு செய்துள்ளோம். சுற்றுச்சூழல் மாசுபடுவதை குறைப்பதின் வாயிலாக பசுமை இந்தியாவினை உருவாக்கிட முடியும். உலக அளவில் இந்தியா எரிபொருள் பயன்பாட்டில் 3வது இடத்தில் உள்ளது. நாள் ஒன்றிற்கு சுமார் ரூபாய் 3500 கோடி எரிபொருள் பயன்படுத்தப்படுகின்றது. மற்றும் தமிழகம் புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும் பெட்ரோல் டீசல் ஆண்டிற்கு சுமார் ரூபாய் 56,000 கோடி மதிப்பிலான எரிபொருள் பயன்படுத்தப்படுகின்றது. இதில் ஒரு நாள் எரிபொருள் சிக்கனத்தினை மேற்கொண்டால் ரூபாய் 153 கோடி மதிப்பிலான எரிபொருள் மிச்சப்படும். எனவே தூய்மையான வளமான புதிய இந்தியாவை ஒளிரச் செய்வதற்காக தமிழகம் மற்றும் புதுவையைச் சேர்ந்த மாநிலத்தைச் சேர்ந்த 4850 டீலர்கள் அனைவரும் எதிர்வரும் மே 14ஆம் தேதி முதல் CIPD அழைப்பினை ஏற்று அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் 24 மணி நேரம், ஞாயிற்றுக்கிழமை என்பது 24 மணி நேரம் விற்பனை நிலையங்கள் இயங்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எமர்ஜென்சின்றவங்க தான் வந்து வெள்ளி சனிக்கிழமை வந்து அந்த பெட்ரோலோ டீசலோ பிடிச்சிக்கின்னு அவங்க போக போகிறாங்க. அதையும் மீறி ஒரு எமர்ஜென்சி, இப்போ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னு சொல்லும்போது ஒரு ஆம்புலன்ஸ் வருது, அவங்க திடீர்னு இல்லை, ஒரு அத்தியாவசியம் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு வரும்போது அதுக்கு வந்து உடனடியாக வந்து அந்த எமர்ஜென்சிக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க. ஆனால் ரெகுலர் இப்போ இது நடக்காது, சேல்ஸ் நடக்காது. பப்ளிக்கு எமர்ஜென்சிக்கு தேவை அப்படின்ற, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு டாக்டர் இட்டுட்டு போனோம், பெட்ரோல் இல்லைன்றாங்க வராங்க. அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி மாத்திரம்தான் நாங்கள் அதை உபயோகப்படுத்துவோம் தவிர மற்ற இது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படின்றது தான் போகும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.